ஒரு இனிய நாளின் ஞாபகார்த்தமாக வாங்கி வந்த ஒரு சில செடிகளில் இருந்து தான் ஆரம்பித்தது என்னுடைய சிறிய தோட்டம். அந்த ஓரிரு செடிகள் வளர்ந்து மலர்ந்ததைக் கண்டு ஆர்வத்தால் உந்தப்பட்டு பெருகியதுதான் இந்த வண்ணமயமான பூக்கள். எல்லாம் ஒரே நாள் இரவில் சாத்தியப்படவில்லை. ஒவ்வொரு நாளாக சிறுக சிறுக வளர்ந்ததுதான். சிறு துளிகள் பல சேர்ந்து பூக்களுக்கான என் தாகம் தணிக்கிறது. கண்ணில் காணும் அழகெல்லாம் பூக்களாக தெரிகிறது. அழகாக மலர்ந்த பூக்களை காணும்போது உள்ளமும் பூவாக மலர்கிறது. எப்படிப்பட்ட மனநிலையையும் சரி செய்யும் வல்லமை பூக்களுக்கு இருக்கிறது. மழலையின் முகத்தை பார்க்கும்போது மனதில் பிறக்கும் மகிழ்ச்சி மலர்களை பார்க்கும்போதும் வருகிறது. தினமும் பறிக்காமல் விட்ட பூக்கள் காற்றில் பறப்பதைக் கண்டு பரவசமாகும் உள்ளம். கடலலை ஓய்ந்தால்தான் கால் நனைப்பேன் என்று காத்திருந்த காலம் போய் சுனாமியே வந்து சுழற்றினாலும் துவண்டு போகாமல் உறுதியாக இருக்க கற்றுத்தந்ததும் இந்த பூக்கள்தான். துவண்டு விழும் இடமெல்லாம் என்னை தாங்கி பிடித்து கை கொடுத்ததும் இந்த பூக்கள்தான். காரணமே இல்லாமல் அன்றன்று மலரும் பூக்களைக் கண்டு மனம் இயல்பாக மலர்வதும் கூட நிறைவாகத்தான் இருக்கிறது. கையில் இருக்கும் இந்த நொடி இன்பமாக வாழ வழிகாட்டியதும் என் செடிகள்தான். அமைதியாக, நிதானமாக, மகிழ்ச்சியாக இருக்கும் சமயத்தில் எடுக்கும் முடிவுகள் கண்டிப்பாக சரியானதாகத்தான் இருக்கும். எனக்கான அடையாளம் தந்ததும் இந்த பூக்கள் தான். செடிகள் சுமக்கும் துலாபாரத்தில் எடைக்கு நிகரடை பூக்களாக நிரம்பி வழிய அதனை கண்டு ரசிக்க இரு கண்கள் போதாதென எண்ணம் வரும். கோடை காலத்தின் இழப்புகளை ஈடுகட்டத்தான் வருகிறது வாடை காலம். செடிகள் பல்கி பெருக ஏதுவான காலமாக இங்கு மலரும் பூக்கள் மற்றும் காய்கள் வடையாகவும் உருமாறியதுண்டு. பூ எப்படி வடையாகும்? பூக்கள் அழகிற்காக மட்டுமல்ல, சமையலுக்கும் பயன்படுகிறது. வாழைப்பூ, சோளம், பூக்கோசு, வெங்காயம் எல்லாம் தோட்டத்தில் விளைந்து எண்ணெய் சட்டியில் குதித்ததுண்டு. நன்னீர் சொரிந்ததால் மலர்ந்த பன்னீர் ரோஜாக்கள் மணக்கும் பன்னீர் தந்ததுண்டு. செம்பருத்தி மற்றும் சங்கு பூக்கள் தேநீர் தருவதுண்டு. ரசாயன பூச்சிக்கொல்லி இல்லாத பச்சை காய்கறிகளை பறித்து அப்படியே சமைக்காமல் சாப்பிடலாம். முற்றிய காய்கள் விதையாக மாறி முதல் போடாமலேயே மீண்டும் முதலிலிருந்து வளர்கிறது தொடர்கதையாக மறுசுழற்சி முறையில். இங்கனம் ஆரம்பம் என்னவோ சிறு புள்ளிதான். மண்ணில் தானாக விழும் சிறு விதைத்தானே மண்ணை முட்டி மோதி முளைத்தெழுந்து விருட்சமாகிறது. அதிலிருந்து பலருக்கு பல லட்சம் பலன்கள் தருகிறது. எங்கெங்கோ அலைந்து திரிந்து மீண்டும் வந்து இந்த செடிகளின் நிழலில் தஞ்சமடைகையில் நெஞ்சம் குளிர்கிறது. வாழ்ந்தா இப்படி வாழணும்னு எதை எதையோ பார்த்து ஏங்கி ஓய்ந்த மனதிற்கு இப்போது உரைக்கிறது பூக்களின் நடுவில் வாழ்வதுதான் பூமியில் சொர்க்கம் என்று. இந்த பூக்கள் தரும் சந்தோஷத்தின் உச்சக்கட்டம் யாதெனில், என்னை பார்த்து தானும் பூக்களுக்கு மத்தியில் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று நினைத்து யாரேனும் ஒருவர் செடிகளை வளர்ப்பதுதான். பல வருடங்களாக என் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஒரு நபர் என் தோட்டத்து பூக்களை பார்த்து தானும் அழகான தோட்டம் உருவாக்கியிருக்கிறேன் என்று அவர்கள் சொல்லியதாக கேள்விப்பட்ட போது ஜென்ம சாபல்யம் பெற்றேன். நான் போகும் வழி சரியா என்று சில நேரங்களில் குழப்பம் வரும். வேலை வெட்டி இல்லாமல் செய்யும் வேலையாக இந்த பதிவுகள் இருக்குமோ என்று கூட சமயத்தில் எண்ணம் வரும். எனக்கு பிடித்த விஷயங்களை இணையத்தில் பதிவு செய்யும் போது ஆர்வம் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் என்பதை புரிந்து கொண்டேன்.
என் தோட்டமும் தமிழும் பெருக காரணமாக இருப்பவர்களை நன்றியுடன் நினைக்கிறேன். இது என்னுடைய இன்றைய நாளின் மூன்றரை நிமிடங்கள் தான். ஆனாலும் என் முழுமூச்சும் மலராக இருக்கிறது. இங்கனம் விதவிதமான பூக்களுக்கான என்னுடைய தேடல்கள் எல்லையில்லாமல் தொடரும். ஒரே ஒரு நிமிடம் செடிகளுடன் நெருங்கத் தொடங்கினால் வாழ்நாள் முழுவதும் அது பின்னாலேயே நகரும் வாழ்க்கை திரும்பும் இடமெல்லாம் பூக்களின் பரபரப்புடன் இயங்கும் பூம்புகாராக. நன்றி.